இப்போ செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சனியை வந்து நீயெல்லாம் ஒரு ஆளா, உன்னையெல்லாம் கொண்டு வந்து எனக்கு சமமாக நிப்பாட்டிட்டாங்களேப்பா. பிரகாஷ்ராஜ் ஒரு படத்தில் சொல்லுவார், டேய் நீ எல்லாம் என் லிஸ்ட்லேயே இல்லைடா, எப்படிடா நீ எல்லாம் உள்ளே வந்து என்கிட்ட மாட்டினன்னு சொல்லுவார். அதை போன்ற ஒரு அமைப்பு தான் இந்த செவ்வாய் என்ற கிரகத்திற்கு சனி மேல் உண்டு. அப்போ இந்த வாக்கிங் போகிறேன், ஜிம்மு போகிறேன்னு சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாம் அதில் ஏதும் விபத்து ஆகாமல் புத்திசாலித்தனமாக தங்களை பார்த்து கொள்ள வேண்டும். இப்போ நமக்கு இந்த நேருக்கு நேர்னு ஒரு படம் வந்தது பார்த்தீங்கன்னா, அதில் ரெண்டு பேர் ஆப்போசிட்ல நிற்கிற மாதிரி நீயா நானா வா ஒரு கை பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்டர் போட்டிருப்பாங்க. ஒரு ரெண்டு டான் நேருக்கு நேர் நின்று பார்த்து கொண்டால் எப்படி இருக்குமோ அதுதான் இந்த சனி செவ்வாய் பார்வை என்பது. இப்போது ஒர்க்கில் ரொம்ப பரபரப்பாக இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். இப்போ என்ன ஆகும், நான் அதை முடிச்சு தரேன் இதை முடிச்சு தரேன்னு ஒரு இன்க்ரிமெண்ட்டுக்காகவும் இல்லை ஒரு ப்ரமோஷனுக்காகவும் ஒரு நபர் செய்ய வேண்டிய, அதாவது நான்கைந்து நபர்கள் செய்ய வேண்டிய வேலையை இவர்களே எடுத்துக்கொள்வார்கள். சரி, எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும் பொழுது உனக்கு நான் என்னென்ன ஆப்பு வைக்கணுமோ எல்லா ஆப்பையும் மொத்தமாக வைக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன்னு இந்த சனி என்ற கிரகம் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது காரக பாவகத்துவ அடிப்படையில் இந்த செவ்வாயை தன்னால் முடிந்தவரை பழி வாங்கி விடுவார். துளாராசியை கோச்சாரத்தில் சனி செவ்வாய் என்ற இரண்டு கிரகங்கள் ஒன்றுக்கொன்று நேர் எதிராக சமசப்தம பார்வையாக ஒன் எயிட்டி டிகிரி ஆஸ்பெக்ஷனில் இரண்டு கிரகங்களும் பார்ப்பதற்கு இருக்கிறது. இப்போ நமக்கு இந்த நேருக்கு நேர்னு ஒரு படம் வந்தது பார்த்தீங்கன்னா, அதில் ரெண்டு பேர் ஆப்போசிட்டில் நிற்கிற மாதிரி நீயா நானா வா ஒரு கை பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்டர் போட்டிருப்பாங்க. ஒரு ரெண்டு டான் நேருக்கு நேர் நின்று பார்த்து கொண்டால் எப்படி இருக்குமோ அதுதான் இந்த சனி செவ்வாய் பார்வை என்பது. முதல்ல நம்ம இந்த சனி செவ்வாய் பார்வைனா என்னன்னு நம்ம முதலில் தெரிந்து கொள்வோம். அதாவது காலபுருஷனுக்கு அஷ்டமாதிபதி செவ்வாய், பாதகாதிபதி சனி. அப்போ இந்த ரெண்டுமே மெலிஃபிக் பிளானட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அசுப கிரகங்களின் வரிசையில் வருகிறது. ஆனா இந்த சனியின் மகர வீட்டில் செவ்வாய் என்பவர் உச்சமடைகிறார். பிறகு இந்த சனியின் கும்ப வீடு என்பது செவ்வாய்க்கு சமம் என்ற ஒரு அந்தஸ்து வருகிறது. செவ்வாயின் மேஷ வீட்டில்தான் சனி என்பவர் நீசமடைகிறார். செவ்வாயுடைய இன்னொரு வீடு என்று சொல்லக்கூடிய அந்த விருச்சிகத்தில் சனி என்பவர் பகை அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தில் வருகிறார். இப்போ இந்த செவ்வாயை வந்து நம்ம கமாண்டோ, தளபதி, போர்த்தலைவன், வெற்றி வாகை சூடுபவன், நெருப்பாக இருப்பவன் அப்படின்னெல்லாம் நம்ம வந்து சொல்லிடுறோம். சனியை வந்து சாஸ்திரங்களில் நீஜன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நீஜன் அப்படின்னா டெபிலிட்டேட்டட் பர்சன் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த சனிங்கிற கிரகத்துக்கு என்னன்னா, செவ்வாய்ங்கிற நீனுமே என்ன மாதிரி ஒரு அசுப கிரகங்கள்ங்கிற ஒரு லிஸ்டில் தான் வந்து விழுகிற. ஆனால் உன்னைய வந்து கமாண்டோங்கிறாங்க, உன்னைய தளபதிங்கிறாங்க, என்னைய போய் நீஜன்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு பகை உணர்ச்சி எப்பொழுதுமே இந்த செவ்வாய் மேல் இருக்கும். சரி, எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும் பொழுது உனக்கு நான் என்னென்ன ஆப்பு வைக்கணுமோ எல்லா ஆப்பையும் மொத்தமாக வைக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன்னு இந்த சனி என்ற கிரகம் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது காரக பாவகத்துவ அடிப்படையில் இந்த செவ்வாயை தன்னால் முடிந்தவரை பழி வாங்கி விடுவார். இவங்க ரெண்டு பேருடைய இந்த பிரச்சனைங்கிறது ஒரு முடிவில்லா பிரச்சனை, ஒரு கன்க்ளூஷனே இல்லாத பிரச்சனை. இப்போ செவ்வாங்கிறது நெருப்பு, சனிங்கிறது வந்து காற்று. நெருப்பு ஒரு இடத்துல எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது காற்று வந்து என்ன பண்ணும்னா அந்த நெருப்பை அணைப்பதற்கு முயற்சி பண்ணும். ஆனால் என்ன நடக்கும் அப்படின்னா காற்று அடிக்க அடிக்க நெருப்பு என்பது அந்த இடத்தில் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டே இருக்கும். இப்போ செவ்வாய்ங்கிறது காவல்துறை அதிகாரிகளை வந்து குறிகாட்டக்கூடிய கிரகம். இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு உயிரை பணையம் வச்சு ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஒரு பிரச்சனையான பிரச்சனையான நபர்களை கொண்டு வந்து கோர்ட்டில் நிப்பாட்டுவார்கள். சனி என்பது அங்கு வாதாடக்கூடிய வக்கீல்களை குறிகாட்டக்கூடிய கிரகம். அந்த வக்கீல்கள் வந்து அந்த ஒரு விஷயத்தை எப்படி வேணாலும் மாற்றக்கூடிய சக்தி வாதாடக்கூடிய திறமையில் அவர்களுக்கு உண்டு. அப்போ என்னாகும், உள்ளுக்குள்ளரையே ஒரு கோல்டு வார், நீயா நானா அப்படிங்கிற மாதிரி இருந்து கொண்டே இருக்கும். செவ்வாய்ங்கிறவர் வந்து எதுவாக இருந்தாலும் ஓப்பன் டாக், உண்டு இல்லை, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு. சனி என்பவர் ரொம்பவும் பொறுமையாக நிதானமாக யோசிச்சு ஒரு மாதிரி ரிசர்வ்டாக சில நேரங்களில் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸாக கூட நடந்து கொள்ளக்கூடிய நபர். இப்போ செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சனியை வந்து நீ எல்லாம் ஒரு ஆளா, உன்னையெல்லாம் கொண்டு வந்து எனக்கு சமமாக நிப்பாட்டிட்டாங்களேப்பா. பிரகாஷ்ராஜ் ஒரு படத்துல சொல்லுவார், டேய் நீ எல்லாம் என் லிஸ்ட்லேயே இல்லடா, எப்படிடா நீ எல்லாம் உள்ள வந்து என்கிட்ட மாட்டினன்னு சொல்லுவார். அதை போன்ற ஒரு அமைப்பு தான் இந்த செவ்வாய் என்ற கிரகத்திற்கு சனி மேல் உண்டு. இப்போ கோச்சாரத்தில் இருபத்தி ஒன்பது ஏழு, அதாவது ஜூலை மாதம் கடைசி முதல் பதிமூணு ஒன்பது செப்டம்பர் பதிமூணாம் தேதி வரை இந்த ரெண்டு கிரகங்களும் நீயா நானா என்று பார்த்து கொள்ள இருக்கிறது. ஆனால் இந்த பலனை நம்ம ரொம்பவும் நுணுக்கமாக கவனிக்கணும். ஏன்னா இந்த நேரத்தில் கோச்சாரத்தில் சனி என்பவர் வக்கர நிலையில் இருக்கிறார். அப்போ சனிங்கிறவர் வந்து ரொம்ப ஸ்லோவாக விட்டு கொடுத்து ரிசர்வ்டாலாம் இருக்க மாட்டார். நீ ரஃப்பா நானும் ரஃப்பு, நீ டஃப்பா நானும் டஃப்பு, நான் உனக்கு ஈக்குவலாக மோதுவதற்கு தயாரான நிலையில் இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் தான் இருக்கிறார். இதைத்தான் வக்கர சனியின் உக்கிர பார்வை செவ்வாயின் மேல் வந்து விழுகிறது.
இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பலனை நாம் நுணுக்கமாக பிரித்து பார்க்கணும். ஏன்னா பெண்களுக்கு செவ்வாய்ங்கிறவர் வந்து கணவனை குறிகாட்டக்கூடியவர், ஆண்களுக்கு சகோதரர்கள், இடம், பூமி, சொத்துக்கு செவ்வாய் பொதுவான காரகத்துவ அதிபதியாக வருகிறது. இவர்களுக்கு எட்டாம் இடம் சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருந்தார். இப்பொழுது குரு ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த பக்கம் பன்னெண்டாம் இடத்துல இருந்த கேது பகவான் வெளியே வந்துட்டார். ஆறாம் இடத்தில் சனி வக்ரம் அப்படிங்கிறது பொதுவாகவே ஆறாம் இடம் அப்படிங்கிறத நம்ம எப்படி எடுக்கணும்னா, பத்தாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடமாகவும் ஒன்பதாம் இடத்துக்கு பத்தாம் இடமாகவும் போட்டி தேர்வுகளில் நாம் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக எடுக்கணும். ஜூலை மாதம் கடைசி முதல் இவர்களுக்கு பன்னெண்டாம் இடம் சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் செவ்வாய் வந்து அமர்வதும் அதனை சனி பகவான் பார்ப்பதும், இந்த சாட்டன் மார்ஸ் ஆஸ்பெக்ஷன் அப்படிங்கிறது பொதுவாகவே இவர்களுக்கு தங்களது பாதங்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். பன்னெண்டாம் இடம்ங்கிறது பாதம். அப்போ இந்த வாக்கிங் போகிறேன், ஜிம்மு போகிறேன்னு சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாம் அதில் ஏதும் விபத்து ஆகாமல் புத்திசாலித்தனமாக தங்களை பார்த்து கொள்ள வேண்டும். இதையும் தவிர இவர்களுக்கு இரவு நேரங்களில், அதாவது படுக்கைக்கு போகும் பொழுது நிறைய பிரச்சனைகள், குழப்பங்கள். அந்த நேரத்தில் யாராவது ஒருத்தங்க நமக்கு ஃபோன் பண்ணி நம்மை டென்ஷன் படுத்துவது போன்ற விஷயங்கள் ஏற்படும். ஆறாம் இடம்ங்கிறது நாம் வேலை செய்யக்கூடிய இடம். அப்போ நாம் வேலை செய்யக்கூடிய இடத்துல நமக்கு கூடுதலான டென்ஷன், ப்ரெஷர், கடன் வாங்கக்கூடிய விஷயங்கள்ல கூடுதலான டென்ஷன், ப்ரெஷர், நாம் வாங்கக்கூடிய அந்த கடன் ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு செலவு செய்ய முடியாமல் செதற வேண்டிய ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் நமக்கு ஏற்படும். இதில் ரொம்ப நுணுக்கமாக நாம் கவனிக்கணும். என்னன்னா, நான்காம் அதிபதிங்கிறது வீடு, வாகனம், மனை, போக்குவரத்தை குறிகாட்டக்கூடியது. செவ்வாய் அப்படிங்கிறது இவர்களுக்கு மாரகாதிபதியாக வரக்கூடியது. அப்போ இந்த மாரகாதிபதி சுகஸ்தானாதிபதியின் பார்வை அப்படிங்கிறது காரகத்துவ பாவகத்துவ அடிப்படையில் நமக்கு இடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும், வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் எதிர்பாராத ஒரு புதுவிதமான சிக்கல் வரும். அது என்ன சார் எதிர்பாராத சிக்கல் அப்படின்னா, நல்ல ஒரு காஸ்ட்லி காரை வாங்கி கொண்டு வந்து வச்சிருப்பாங்க. அந்த காருக்குள்ளே பார்த்தோம்னா எலி உள்ளே போயிடும். அது எங்கே போய் எங்கே உக்காந்துருக்கு அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது. சரி, அதையும் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அது உள்ளுக்குள்ளே இருக்கிற ஒயரை எல்லாம் கட் பண்ணி விட்டுறோம். கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் அதை எடுத்து வெளியில் போட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். யார் எடுத்து வெளியில் போட்டாங்களோ அவங்களுக்கு ஒரு ரெண்டு நாள் காய்ச்சல் கூட வரும். அதெல்லாம் முடிஞ்சிருச்சு, பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு வந்து காருக்குள்ளே உட்காந்தா அந்த எலியின் வாசனை இருந்து கொண்டே இருக்கும். காஸ்ட்லியான பர்ஃப்யூம் வாங்கி வந்து வச்சு காரில் அடிப்பாங்க. கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் திரும்பவும் அந்த வாசனை வரும். எத்தனை நாள் சார் வரும் அப்படின்னா நாற்பத்தெட்டு நாள் வரும். செவ்வாய் அந்த ராசியை விட்டு வெளியே வர வரை எதிர்பாராத பிரச்சனை. இப்போ நான் சொன்னதுக்கு நிகராக இந்த பிரச்சனை எப்படி வந்துச்சுங்கிறதே தெரியாத மாதிரி அது இடம் பூமி சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம், இல்லைன்னா அப்ளையன்சஸ் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம். அம்மாவுக்கு ஏதாவது ஒரு டிரான்ஸ்ஃபர் போட்டுருவாங்க, அம்மாவுக்கு வந்து ஒரு ஓவர்லோடு பண்ணி விட்டுருவாங்க. வீட்டுக்கு பக்கத்துலேயே ஆஃபீஸ் இருக்கக்கூடிய நபருக்கு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் அந்த பக்கம் ஆஃபீஸ் வருவது போல் ஏதாவது ஒரு டென்ஷன் என்பது ஏற்படக்கூடிய காலகட்டம். அதனால் ரொம்பவும் கவனமாக இருந்துக்கணும். பொதுவாக அந்த துளாராசிக்காரர்கள்லாம் இந்த காலகட்டங்களில் நைட்டில் போய் ஃபுட்டு சாப்பிடுவாங்க. பாதி ராத்திரியில் போய் பிரியாணி சாப்பிடுவாங்க. இப்போ நைட்டில் நல்லா வியாபாரம் ஆகுதுன்னு அவங்க அவசரத்துக்கு ஏதாவது ஒரு பிரியாணியை கொடுப்பாங்க. இவங்க அது வந்து சிக்கன் பிரியாணின்னு நினச்சிக்குவாங்க. ஆனால் அடுத்த நாள் வயிற்றில் இருக்கிற ஒரு டிஸ்டர்பன்ஸுக்கு அப்புறம் நம்ம போய் ஏதாவது ஒரு எக்ஸாமினேஷன் பண்ணும் பொழுது தான் நமக்கு தெரிய வரும் நம்ம சாப்பிட்டது வேற ஏதோ ஒரு பிரியாணின்னு. இதெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக கவனம் எடுத்துக்கணும். அப்போ என்ன பண்ணலாம்? இரவு நேரத்தில் நம்ம நம்மளை காம்ப்ளிகேட் செய்யக்கூடாது. குறிப்பாக இரவு நேரத்தில் இந்த மாதிரி தேவையில்லாத பயணங்கள் எல்லாம் அவாய்ட் பண்ணணும். ஸ்பைசி ஃபுட்டு, இந்த ரெட்டு கலர் ஃபுட்டு, காரமான ஃபுட்டு, இதெல்லாம் நம்ம அவாய்டு பண்ணணும். நம்ம வந்து வெளிநாட்டு பயணம், வெளியூர் பயணம், ஏன்னா பன்னெண்டாம் இடம்ங்கிறது வெளிநாடு வெளியூர் பயணத்துக்கு போகும்போது முக்கியமான டாக்குமெண்ட்டை நம்ம எடுத்துகிட்டு போக மாட்டோம், முக்கியமான விஷயங்களை நாம் எடுத்துக்கொள்ள மாட்டோம். ஸோ எல்லா இடங்கள்லையும் அவசரப்படாமல் ஸ்பீடாகாமல் ஒரு அஞ்சு நிமிடம் அமர்ந்து யோசித்து செயல்படுவது புத்திசாலித்தனம். துளாராசி லேடிஸை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கணவனை குறிக்காட்டுவது செவ்வாய், ஏழாம் அதிபதியாகவும் இங்கு செவ்வாய் வருகிறது, பன்னெண்டாம் வீட்டுக்கு வருகிறது. கணவன் வெளியூர்களுக்கு வெளிநாட்டுக்கு போகும் பொழுது கருத்து வேறுபாடு ஏற்படாமல் பார்த்து கொள்ளணும். குறிப்பா இவங்களுடைய மாத்துர் ஸ்தானாதிபதி சாட்டன் மார்ஸை பார்க்கிறார். அப்போ இவங்களுடைய அம்மாவுக்கும் இவங்களுடைய கணவனுக்கும் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை ஒரே ஒரு வார்த்தையில் ரெண்டு நிமிஷம்தான் வரும். ரெண்டு மாசம் இவங்க தூங்காம இந்த பக்கத்துலேருந்து உன் வீட்டுக்காரரு என்னைய எப்படி பேசிட்டாரு பாத்தியா அப்படின்னு இந்த அம்மாவுடைய அம்மா இவங்கள்ட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஏ உங்கள் அம்மா பாருடி என்னைய போட்டு எப்படி தரக்குறைவாக பேசுகிறாங்கடி அப்படின்னு இவர் தனது மனைவியை போட்டு ரெண்டு மாதம் வரை கிளி கிளி என கிழித்து தொங்க விடுவார்.
இந்த டென்ஷன்லாம் தேவையே இல்லை. அதாவது ஒரு ஈகோ கிளாஷ் வரும், அதன் மூலம் வரக்கூடிய டென்ஷன் ஒரு தொடர்ச்சியாக இருக்கும். புத்திசாலித்தனமாக இவங்களை கொஞ்ச நாளைக்கு ரொம்ப க்ளோஸாக பேசாமல் பார்த்து கொள்வது, அமைதியாக இருப்பது, ஒருத்தர் பேசும்பொழுது இன்னொருத்தர் பேசாமல் இருப்பது, ஒர்க்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இவர்களாகவே ஓவர்லோடு செய்து கொள்ளாமல் இருப்பது. அதாவது இப்போதான் துளாராசிக்கு ராசிக்கு குரு பார்வை வந்து ஓரளவுக்கு பாசிட்டிவ் சிம்டம்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. அப்போது ஒர்க்கில் ரொம்ப பரபரப்பாக இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். இப்போ என்ன ஆகும், நான் அதை முடிச்சு தரேன் இதை முடிச்சு தரேன்னு ஒரு இன்க்ரிமெண்ட்டுக்காகவும் இல்லை ஒரு ப்ரமோஷனுக்காகவும் ஒரு நபர் செய்ய வேண்டிய, அதாவது நான்கைந்து நபர்கள் செய்ய வேண்டிய வேலையை இவர்களே எடுத்துக்கொள்வார்கள். இது எல்லா விஷயத்தையும் துளாராசிக்காரர்கள் ரொம்பவும் யோசித்து நிதானமாக அவசரப்படாமல் ஓவர் டென்ஷன் ஆகாமல் கொஞ்சம் யோகா தியானம் இதெல்லாம் செஞ்சு பர்ஸ்ட் ஆகாமல் அமைதியாக அழகாக ஹேண்டில் பண்ணினா ஒரு நைன்டி பர்சன்ட் ப்ராப்ளம் இவர்களுக்கு கண்ட்ரோல் ஆகும். அஷ்டமி திதிகளில் பைரவர் வழிபாடு செய்வது, சனிக்கிழமைகளில் நரசிம்மர் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது, ஏதாவது இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் வாங்குவதாக இருந்தால் கொஞ்சம் தள்ளி வாங்கிக்கலாம், தேவையில்லாமல் கடன் வாங்க வேண்டாம் அப்படின்னெல்லாம் நாம் யோசித்து செயல்படுவது. ஒருவேளை இந்த திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் இந்த பொண்ணு பார்க்கறது, இந்த நிச்சயதார்த்தம் பண்ணுறது, இந்த மாதிரி ரொம்பவும் முக்கியமான விஷயங்களாக இருந்தால் ஒரு நாற்பது நாட்கள் தள்ளி போட்டு ஒரு நல்ல முடிவாக எடுத்தால் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக வரும். துளாராசிக்காரர்களுக்கு ராசிக்கு குரு பார்வை இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் கடைசி நேரத்தில் இவர்கள் வெளியே வந்து விடலாம். இருந்தாலும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக செயல்படும் பொழுது இவர்கள் தங்களை பத்திரப்படுத்தி கொள்ள முடியும். நண்பர்களே, தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.